குளித்தலை அண்ணா நகரில் தனியார் மெட்ரிக் பள்ளி தாளாளர் வீட்டில் புகுந்த மர்ம நபர்கள் கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தாக்கி ஒன்பது லட்சம் பணம், முப்பத்தி ஒரு பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் கருணாநிதி, அவரது மனைவி சாவித்ரி. இவர் குளித்தலை பகுதியில் தனியார் மெட்ரிக் பள்ளி நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக குடும்பத்துடன் வெளியூர் சென்றுவிட்டு நேற்று இரவு பதினோரு மணி அளவில் வீட்டிற்கு வந்துள்ளனர். பின்னர் ஒரு மணி அளவில் அனைவரும் தூங்கச் சென்றுள்ளனர். மேலும் அவரது வீட்டில் கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அதிகாலை மூன்று மணி அளவில் வீட்டின் பின்பகுதி வழியாக முகமூடி அணிந்து நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டின் மேல் மாடிக்கு சென்றுள்ளனர். சத்தம் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த அவரது இளைய மகள் பல் மருத்துவர் அபர்ணா விழித்து பார்த்தபோது அங்கு மூன்று இளம் வயது மர்ம நபர்கள் கத்தி அரிவாளால் தாக்கி ஒன்பது லட்சம் பணம், முப்பத்தி ஒன்னரை பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் இது குறித்து மற்றவர்களுக்கு தகவல் தெரிவிக்க கூடாது என்பதற்காக அவர்கள் மூவரின் செல்போன்களையும் பறித்துச் சென்றுள்ளனர். இதில் பல் மருத்துவர் அபர்ணா மற்றும் அவரை அரிவாளால் தாக்க முயன்ற போது தடுக்க வந்த அவரது தாய் சாவித்ரி ஆகியோர் காயமடைந்து குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கரூர் மாவட்ட எஸ்பி ஜோஸ் தங்கையா மற்றும் குளித்தலை காவல்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் லக்கி வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் லக்கி சம்பவ இடத்திலிருந்து குளித்தலை மணப்பாறை ரயில்வே கேட் வரை மோப்பம் பிடித்தபடி சென்று நின்றுவிட்டது. குளித்தலை நகரில் ஆட்கள் நடமாட்டம் உள்ள மைய பகுதியில் அதிகாலையில் வீடு புகுந்த மர்ம நபர்கள் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தோகைமலை பகுதியில் பயங்கர ஆயுதங்களுடன் வழிப்பறியில் ஈடுபட்ட நான்கு இளம் வயது ரவுடிகளை போலீசார் கைது செய்தனர். பல்வேறு குற்றச்சம்பவ பின்னணியில் உள்ள அவர்களின் கூட்டாளிகள் பலரும் இப்பகுதியில் பதுங்கி இருந்து சம்பவத்தை செய்திருக்கலாம் என்றும் பரவலாக பேசப்படுகிறது. குளித்தலை நகரின் முக்கிய பகுதியில் வைக்கப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர்.